சென்னையில நிறைய மால் வச்சிருக்காங்க, சாதனை. வெளிநாடுகள்ல நிறைய சொத்து வச்சிருக்காங்க, சாதனை. ஆக்டோபஸ் மாதிரி தமிழ்நாட்டை அப்படி பிடிச்சி வச்சிருக்காங்க, சாதனை. அவங்க தாத்தா இருந்தாரு, அப்பா இருந்தாரு, பேரன் வந்திருக்காரு, சாதனை. சட்டி உடைஞ்சிடும், அதான் உள்ளதும் போச்சுன்னா நொல்லக்கணங்கிற கதையா அந்த இருக்கிற சட்டியை வாங்கி வச்சிருவாரு. அவரோட கனவு அது. அது வந்து ஒரு நடன நிகழ்ச்சி நடக்கட்டும். மந்திரிகளுக்கு என்ன வேலை? இவ்வளோ பெரிய மனுஷன், அவர் கொள்ளு பேத்தி கொள்ளு பேரெல்லாம் இருக்கும்ல, பேர பிள்ளையெல்லாம் பார்க்கும்ல, என்ன சொல்லும்? ஐ தாத்தா ஆடுறாருன்னு சொல்லுமா? ரோடு உடஞ்சி உள்ள உழுவுதா பாக்குறது இல்ல, விவசாயி செத்து கிடக்குறானா பாக்குறது இல்ல, மீனவர் கடலுக்குள்ள சாவறானா பாக்குறது இல்ல. எங்க யாரு வந்து ஜட்டி பாடி போட்டு ஆடுறாங்களோ அங்க போய் ஆடு பாக்குறது. பெண்களை வந்து அரை நிர்வாணத்தோட மேடையில வந்து பப்ளிக்ல ஆடுறாங்கன்னா அந்த மனசுக்குள்ள அவ்வளோ கோபம் இருக்கும். தமிழ்நாட்டில் அவ்வளோ வறுமையில வச்சிருக்கீங்களான்னு மானங்கிட்ட பயல்களா. வேலை வாய்ப்பை கொடுங்க, அவங்களுக்கு வீடு கொடுங்க. ஒரு மசுரும் கொடுக்கறது இல்லை இவனுங்க. செங்கோட்டையன் இதயத்தை அப்படி ரெண்டா பிளந்தீங்கன்னா ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் ஜெயலலிதாமா இருப்பாங்க.
நடுவில் இப்ப விஜய் வந்துட்டாராமா?
அதுதாங்க இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்ண, டோரை க்ளோஸ் பண்ணும்போது ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, மேலே கொண்டாந்து விஜய் வச்சுட்டு. அவ்வளோ ஒரு வெறி மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப வெறி, பதவி வெறி. விஜய் கிட்ட போய் சேர்ந்து அது ஒரு பெரிய பேச்சா நேரத்தில் ஊடகம் ஃபுல்லாக விஜய் கிட்ட சேர்ந்துட்டாரு, விஜய் கிட்ட சேர்ந்து விஜயகாந்தை இப்படிதான் தூக்குறாங்க.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மன்னை சுமதி அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்களும் நாடும் நலமா இருக்கா?
நலமா இருக்கம்மா.
சரி.
நேற்று உதயநிதி அவர்களின் 48வது பிறந்த நாள் தமிழகமே வந்து கோலாகலமா இருக்கக்கூடிய அளவுல கொண்டாடினாங்க.
ஆ பாரா. ஆ ஆமாம், அவர் போருக்கு போய் கப்பலோட்டிய தமிழன் கூட தோளில் கை போட்டு போனார்.
அதுல
நாட்டை தூக்கி கொடையை வச்சு தூக்கி பிடிச்சிருக்காரு. கோலகாலமாக போச்சோ.
வெளியிட்ட ஒரு பாடல் இன்னும் ஒரு பேசு பொருளா இருக்குமா? அந்த பாடலை நீங்க வந்து இந்த லைவ்ல கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன பாட்டு? ராத்திரி நேரத்து பூஜையில் டன் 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 போட்டிருப்பாங்களா?
வரலாறு படைக்க வந்த இளம் தலைவர்ன்ற அளவுக்கு போட்டிருக்காங்கம்மா.
சாரி, போடு போடு போடு. வர்றா, குதிரையில தான் வர்றாரு. சரி சரி சரி.
நீங்க புலியில வந்து அவர் குதிரையில வருவாராமா?
ஆ சரி சரி.
மாவீரனா? நாம் தமிழர் பாட்டு
அதுக்குதாம்மா நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
இது எங்க பாட்டு? அதையும் சுட்டுட்டாங்களா?
வருகிறார் மாவீரர் வருகிறார், அதுவும் குதிரைப்படை வச்சு வராரு, அடுத்து தமிழகத்தையே ஆளுவதற்காக வருகிறார் அப்படின்லாம் வந்து போட்டிருக்காங்க.
இப்போ அவங்க அப்பா தானே ஆண்டுகிட்டு இருக்காரு, இவர் எங்க திரும்பி வர்றாரு? இதை காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் வேணாமா?
அடுத்து ஆள போறாருன்றதை பதிவு பண்றாங்க.
நாம் தமிழரை தான் பிடிக்காது உங்களுக்கு. நாம் தமிழர் எதிரி கட்சி, எங்கள் பாட்டை மாட்டையா சொல்கிறீங்கடா, வெக்கமா இல்லையா இவங்களுக்கு? ஐயோ, எதை தான் சொல்கிறது? வடை சுட்டுறாங்க, இட்லி சுட்டாங்க, தோசை சுட்டாங்க, நாம் தமிழர் பாட்டை சுட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ வந்து உதயநிதி அவர்களுக்கு இவ்வளோ ஒரு பாடல் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக வடிவமைச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த அளவுக்கு என்ன சாதனை பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குமா?
சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க, சாதனை. சென்னையில நிறைய மால் வச்சிருக்காங்க, சாதனை. வெளிநாடுகள்ல நிறைய சொத்து வச்சிருக்காங்க, சாதனை. அவங்க வந்து இந்த ஆட்சியை வந்து ஆக்டோபஸ் மாதிரி தமிழ்நாட்டை அப்படி பிடிச்சி வச்சிருக்காங்க, சாதனை. அவங்க தாத்தா இருந்தாரு, அப்பா இருந்தாரு, பேரன் வந்திருக்காரு, வாரிசு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க, சாதனை. வேற யாரும் பண்ணல. எம்ஜிஆர் அந்த மாதிரி வாரிசு அரசியல் பண்ணல, ஜெயலலிதா பண்ணல, அண்ணாதுரை பண்ணல, காமராஜர் பண்ணல, எந்த நாட்டிலையும் பண்ணல. ஆந்திராவிலையோ கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ எங்கேயும் இந்த மாதிரி வாரிசு அரசியல் நடக்கல. இங்கே தான் 76 வருஷமாக இந்த நாட்டை வந்து நாசமாக போகிறதுக்கு காரணமே அந்த குடும்பம் தான். ஆனால் இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு மக்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்து கொடியை தூக்கி கொடுத்து பெரிய மாவீரனா மாவீரன். யார் மாவீரன்?
மாவீரன்.
எங்கள் அண்ணன் மேதகுவே பிரபு அவர்களோட பேரு மாவீரன். அவரோட பேரை வச்சிருக்காங்களே இவங்க. அவர் நாட்டுக்காக குடும்பத்தையும் மக்களையும் பொண்டாட்டி பிள்ளையும் இழந்தாரு. மக்கள் உரிமைக்காக அந்த நாட்டை பிடிக்கணுங்கிறதுக்காக மக்களை காப்ப உயிரை இழந்தாரு. அவருக்கு ஈக்குவலா இவரு? யார்கிட்ட பாட்டு போடுறாங்க மாவீரன் பாட்டு?
அதுவும் நேற்று மாவீரன் நாளன்று மாவீரன் பாடல் போட்டு இவரை வந்து வாழ்த்தி இருக்காங்க அப்படின்றதால தான்.
எந்த சண்டைக்கு போயிருக்காரு இவரு? அசிங்கமா இல்ல? அசிங்கமா. எதை தானே சொல்லுவீங்க? வடையை சொல்றீங்க, தோசையை சொல்றீங்க, இட்லியை சொல்றீங்க, கடைசியில் அடுத்த கட்சியோட பாட்டை சொல்றீங்க. யாரும் எங்கள் தலைவர் மேதகு பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த பாட்டை போட்டிருக்கீங்கன்னா அப்போ என்ன உங்களுக்கு இழிவுபடுத்துறீங்களா? நீங்கள் மாவீரனை இழிவுபடுத்துறீங்களா? யார் மாவீரன்? அவர் வந்து துப்பாக்கியை வச்சு AK-47 வச்சு சுட்டார், கடல்ல வலம் வந்தார், தமிழர்களை காப்பாற்ற காட்டுக்குள்ள வாழ்ந்தாரு. இவர் எப்படி அப்படியே வாழ்றாரு? ராஜராஜ மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. டிசைன் டிசைனா காரு, டிசைன் டிசைனா வாட்சி, டிசைன் டிசைனா எப்படியெல்லாம் வாழ்றாரு. இவர் வந்து அவருக்கு நிகர் ஆக முடியாதுமா. அவர் வந்து மலை, அவர் மலை மா மனிதர். இவர் வந்து மடுகு. இவருக்கு என்ன பேச தெரியுதா?
பேச தெரியுதா உதயநிதிக்கு? பேச தெரியுதா? என்ன உங்களுக்கு உங்களோட அங்கீகாரம் என்ன? உங்களோட வரலாறு என்ன? கருணாநிதியின் பேரன், ஸ்டாலின் பிள்ளை, அதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? நீங்க என்ன சாதிச்சு கிழிச்சிட்டீங்க தமிழ்நாட்டில்?
இல்ல, இப்போ நாளை தமிழ்நாட்டை ஆள வருகிறார் இளம் தலைவர்னு பாடல் போடுறாங்கன்னா உதயநிதி தான் அடுத்த முதல்வர்ன்றதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்களான்ற கேள்வியும் இருக்கு.
அவர்கள் ஆசைமா, எல்லாருக்குமே ஆசை இருக்கும், முதல்வராகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். ஏன் விஜய் கூட இப்போ நாளைக்கு முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜயகாந்த் நினச்சாரு, அவரை அழிச்சிட்டாங்க. ஆனால் அவர் நினச்சிருந்தா வந்திருக்க முடியும், மக்கள் நினச்சிருந்தாங்க, அவர் வந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து ஆசை. இப்போ நிறைய பேர் தூங்கிக்கிட்டே வந்து ராஜா கனவுலாம் காணுவாங்க. ராஜா வாயிட்ட மாதிரி குதிரையில் போகிற மாதிரி ஓங்கி வீரனை உதைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சட்டி பிச்சை எடுக்கிற சட்டி வச்சிருப்பார் பிச்சைக்காரன். சட்டியை வாங்கி உடச்சிடுவார், சட்டி உடஞ்சிடும். அதான் உள்ளதும் போச்சுன்னா நொல்லக்கணங்கிற கதையாக அந்த இருக்கிற சட்டியை வாங்கி உடச்சிடுவார். அவரோட கனவு அது. அவர் இருக்கட்டும். ஏன்னா அவர் முதலமைச்சரோட பிள்ளை இல்லையா? பழைய முதலமைச்சரன் பேரன் இல்லையா? பணக்காரர் இல்லையா? தமிழ்நாட்டில் முக்கால்வாசி சொத்து வச்சுருக்க உதயநிதி வரட்டும். கனவு காண்றது சகஜம், அவங்க ஒரு விருப்பம் அது. இப்போ நீங்கள் கூட நாளைக்கு ஒரு ஜெயலலிதா அம்மா மாதிரி வரணும்னு நினைக்கலாம். கனவு, கற்பனை, அது உங்கள் விருப்பம், அதை நாங்கள் தடை சொல்லலை. ஆனால் இந்த பாடலுக்கு தான் நான் வந்து எதிர்ப்பு சொல்கிறேன். இந்த பாடல் எங்களுடைய பாடல்.
இன்னொன்னு நேற்று வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியின் பிறந்த நாள் என்ற ஒரே காரணத்தின் காரணமாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், குறிப்பாக பெரிய கருப்பன் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆபாச நடனங்கள்லாம் ஆட வைத்து பெண்களை வேடிக்கை பார்த்து ரசித்தார்கள். அமைச்சர்களுக்கு தகுதியான வேலைதானா இது அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
யாரை பார்த்து கேட்குறீங்க? யாரை? திமுக என்றாலே உருட்டு, திருட்டு, குத்தாட்டம், கோழி பிரியாணி, கோட்ரு, இதெல்லாம் வந்து வரும். திமுக என்றால் என்ன? கோட்ரு, கோழி பிரியாணி, 500 ரூபா பணம், கொடி பிடிச்சா 500, கோஷம் போட்டால் 500, நின்னாக்கா 200. அது வந்து தெரிஞ்ச கதை தான் இது. குத்தாட்டம் போகிறது புதுசு இல்லையம்மா. அந்த அவர்கள் ஒரு கலைஞர்கள், அவர்களுக்கு வந்து பிழைப்புக்காக அவங்க ஆடுறாங்க. இவர்கள் ஒரு பெரிய மனுஷன் இல்லையா? ஒரு பெரிய மனுஷன் செய்கிற வேலையா?
பெரிய மனிதன் என்பதையும் தாண்டி ஒரு பொறுப்பு, அமைச்சருக்கான பொறுப்பு தானா இது அப்படின்ற கேள்வியும் இருக்குமா? ஏன்னா மக்கள் பணி செய்ய வந்துட்டு உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடுவதே ஒரு மக்கள் பணியாக செய்வது அப்படின்றது எந்த விதத்துல பாக்குறீங்க?
கேவலமாக பார்க்குறோம். இது வந்து காலங்காலமாக பார்த்துக்கிட்டு தானேம்மா இருக்கும். இவர்களுக்கு வந்து இந்த குத்தாட்டம் போடணும், அது வந்து ஒரு நடன நிகழ்ச்சி நடக்கட்டும். மந்திரிகளுக்கு என்ன வேலை? குத்தாட்டம் போடுறது எதுக்கு? அப்போ என்ன அவ்வளோ குஷி? ஒருத்தர் வந்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் வந்து அந்த ஜாலியில் ஜிம்கானாவாக பண்ணார். அவர் ஆப் அடிச்சிட்டாங்க. ஓசி ஓசின்னு கேட்டார். இப்போ அவர் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய மனுஷன். அவர் கொள்ளு பேத்தி கொள்ளு பேரெல்லாம் இருக்கும்ல, பேர பிள்ளையெல்லாம் பார்க்கும்ல, என்ன சொல்லும்? ஐ தாத்தா ஆடுறாருன்னு சொல்லுமா? காரி துப்புவாங்க மக்கள். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த மறந்துடுறாங்க. பதவிங்கிற பதவியை வச்சுக்கிட்டு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்கிறதில்ல.
மக்கள் சாவுறானா பாக்குறது இல்ல, மக்கள் வெள்ளத்துல இருக்கானா பாக்குறது இல்ல, ரோடு உடைஞ்சு உள்ள உழுவுதா பாக்குறது இல்ல, மேம்பாலம் உடைஞ்சிருக்கா பாக்குறது இல்ல, விவசாயி செத்து கிடக்குறானா பாக்குறது இல்ல, மீனவர் கடலுக்குள்ள சாவுறானா பாக்குறது இல்ல. எங்க யார் வந்து ஜட்டி பாடி போட்டு ஆடுறாங்களோ அங்க போய் ஆடு பாக்குறது. கேட்டா 70 வயசு 80 வயசுன்றாங்க. இவர் வந்து அரை செஞ்சுரி அடிச்சிட்டாரு உதயநிதி. 50 வயசு ஆக போகுது அடுத்த வருடம்.
48.
48, 2 வருஷம் போனால் 50 வருஷம், 2 வருஷம் ஓடிடும்ல. இன்னும் 50வது வயசில் ஆக போகுது. அவர் என்ன சாதிச்சிட்டார் 50 வயசில்? நாங்கள்லாம் நிறையா சாதிச்சிட்டோம் 50 வயசில். குடும்பத்துக்காக, நாட்டுக்காக இல்லை, குடும்பத்துக்காக. அது 50 வயதை கடக்கும் பொழுது நிறைய சாதிச்சிட்டோம் நாங்கள்லாம். என்ன செஞ்சிருக்காரு அவர்? தாத்தாவை கையை பிடிச்சி நடந்தார், இப்போ அப்பாவை கையை பிடிச்சி நடக்கிறாரு. வேற என்ன செஞ்சிருக்காரு அவர்? பதவி, குடும்ப பதவி, வாரிசு அரசியல், இந்த நாட்டையே வச்சிருக்காங்க உள்ள. அவங்க நினப்பு என்னன்னா ராஜராஜ சோழன் பரம்பரைன்னு நினப்பு. இந்த நாட்டு நம்மக்கிட்டே இருக்குது. அவர்கள் போராடினாங்கய்யா, அவங்க யுத்தம் பண்ணாங்க, போராடினாங்க, கடல் கடந்து வாணிபம் பண்ணாங்க, மக்களுக்கு பண்ணாங்க, ராஜாக்கள்லாம் செஞ்சாங்க. அதனால் அவர்கள் இருந்தாங்க. இவர்கள் என்ன செஞ்சாங்க? மக்களுக்கு 500 ரூபா கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, குத்தாட்டம் போட வைக்கிறாங்க. இந்த நாடு கலாச்சார சீரழிவுமா? இந்த மாதிரி குத்தாட்டம் போட்டால் ஏன் போய் கற்பழிக்க மாட்டான் வெளியில போய்?
அதுதாம்மா இப்போ வந்து அதாவது பெண்களுக்கு எதிராக பல வன்கொடுமைகள் குறிப்பாக திரு ஸ்டாலின் ஆட்சியில நடக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த 4.5 வருஷத்துல அதிகமான கற்பழிப்புகளும் கொலைகளும் கொள்ளையும் வழிபறியும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
அப்படி இருக்கும்போது ஆட்சியாளர்களே பெண்களை போக பொருளாக பார்த்து நடனத்தை ரசித்தால் இந்த குற்றங்கள் அதிகரிக்குமா இல்ல குறையுமா அப்படின்றதுதான் பயம்.
அதிகரிக்கும் தான். இங்கே கீழே உட்காந்துருக்கோம் பூரா கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்துட்றாங்க. பார்த்துட்டு அதுக்கு மேலே வேறு ஆடுதான் ஆன்னு பார்க்குது. அப்போ அந்த போதையில் போகணும், கஞ்சா வேறு இப்போ மலிவாக கிடைக்குது. வெளியில் போகும்போது யாரை பார்த்தாலும் அவங்கள மாதிரியே தோணும். 90 வயது பாட்டியை பார்த்தா கூட அந்த மேடையில் ஆடின பொண்ணு மாதிரியே தோணும் இவனுக்கு. 5 வயது குழந்தைய பார்த்தா அவனுக்கு அதே மாதிரி தோணும். அந்த போதைக்கே கொண்டு போகிறீங்க. ஒரு தமிழக அரசை ஆள்ற நீங்கள் தமிழ்நாட்டில் இவ்வளோ கலாச்சார சீரழிவு நடக்குது, அது தடுத்து நிறுத்துறது யாருடைய பொறுப்பு? முதலமைச்சரோட பொறுப்பு தானே. அப்போ நீங்களே இந்த சமுதாய சீர்கேடை உண்டாக்குனீங்கன்னா நாடு எப்படா உருப்படும்? அப்புறம் காவல்துறை ஏன் பிடிக்கலை, காவல்துறை ஏன் விட்டுச்சு, நீங்கள் ஏன் பாதுகாப்பாக இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? ஏம்மா, இந்த காலத்தில் பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா? படிக்கிறோம் பள்ளிக்கூடத்துக்கு.
கண்டிப்பா
இப்போ எல்லாம் 2.5 வயசில் ஸ்கூலில் சேர்த்துட்றாங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும். 10 வயசு பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், 15 வயசு பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், 17 வயசு பிள்ளை காலேஜுக்கு போகணும், 20 வயசுக்கு மேலே வேலைக்கு போகணும், 25 வயசுக்கு மேலே அவங்க வந்து குழந்தை குட்டியை வச்சுட்டு வீட்டில் தனியாக இருக்கணும். அப்போ எங்கே பாதுகாப்பு இருக்குது பெண்களுக்கு? எவ்வளோ கற்பழிப்பு இந்த தடவை நடந்திருக்கு? இந்த 4.5 ஆண்டு காலத்தில் எவ்வளோ கற்பழிப்புமா? 5 வயசு குழந்தை விட மாட்றான், வயசான கிழவிய விட மாட்றான். இவங்க அறிவு இருக்கா இல்லையா? மேடையில் பப்ளிக்காக அவங்க ஆடட்டும். உனக்கு வந்து அவ்வளோ அவங்க மேலே அனுதாபம் இருந்தால் அவங்களுக்கு பணத்தை கொடுங்க, மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுங்க அந்த பெண்களுக்கு.
ஒரு நலத்திட்ட உதவிகள் அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம்.
அதை செய்யலாம்ல. ஒரு நலத்திட்ட உதவி பண்ணி நலிந்தவர்கள் இந்தாம்மா உனக்கு ஒரு 10 லட்சம், உனக்கு வேலை, எல்லாம் படித்த பிள்ளைங்க அந்த ஆடுற பிள்ளைங்களாம் நல்ல பிள்ளைங்க, அவங்களாம் விரும்பி ஆடலாமா? குடும்ப வறுமை சூழ்நிலை தமிழ்நாட்டில் அவ்வளோ வறுமையில் வச்சிருக்கீங்களா? மானங்கிட்ட பயல்களா? பெண்களை வந்து அரை நிர்வாணத்தோட மேடையில் வந்து பப்ளிக்கில் ஆடுறாங்கன்னா அந்த மனசுக்குள்ள அவ்வளோ கோவம் இருக்கும், அவ்வளோ வருத்தம் இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லை சாப்பாட்டுக்கு. இந்த பிக் பாஸில் ஒரு பொண்ணு இருக்க சொல்லுது பாருங்க, எனக்கு வறுமை போய் ஆடுனேன், ஆனால் எனக்கு பிடிக்காதுதான், வேற வழி இல்லாமல் போனேங்குது. அந்த மாதிரி இருக்க பெண்கள் தான் அதிகம். அப்போ அந்த பெண்களாக பார்த்து அவங்களுக்கு ஒரு மாதம் இந்த ஒரு 5000 கோடி கோடி அவன் பிள்ளை செலவு பண்ணுறாருல, 5000 மாதம் மாதம் நிவாரணம் கொடுங்க, நலிந்த பெண்களுக்கு கொடுங்க, வேலை வாய்ப்பை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு வீடு கொடுங்க. ஒரு மசரும் கொடுக்கறதில்ல இவனுங்க. ஒன்றா உட்காந்து பெரிய கேக்கை வெட்டி குத்தாண்ட போட்டு இவன் சேர்ந்து ஆட வேண்டியது. என்ன மானங்கட்ட பொழப்பு, அசிங்கமாக இருக்குது. காரி துப்புறாங்க வெளிநாடுகள்லாம், காரி துப்புறாங்க. என்னடா தமிழ்நாடு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழ்நாடுன்னா கலாச்சாரம், பண்பாடு,
பாரம்பரியம் அதெல்லாம் அழிஞ்சிடுச்சா அப்படின்றது.
இதுதான் எல்லாம் அழிச்சிட்டாங்க. கோயிலுக்கு போவாங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க. இங்கே ஒரு பொட்டு இங்கே ஒரு பொட்டு வைப்பாங்க. தாலி கயிறு இல்லாமல் பெண்கள் போக மாட்டாங்க, காலில் மிஞ்சி இல்லாமல் போக மாட்டாங்க, குனிஞ்ச தலை நிமிராமல் போவாங்க, தலையில் பூ இல்லாமல் போக மாட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டின் பாரம்பரியம். அதை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட மாடல். பெண்களை வந்து குத்தாட்டம் போட வைக்கிறாங்களே, இவங்க வந்து பொம்பளை ஆட விட்டுருவாங்களா? அது தடை பண்ணணும். இந்த முதலமைச்சர் உதயநிதி தடை பண்ணணும். என்ன அதில் என்ன உனக்கு வயசான ஆளுங்கெல்லாம் போய் கூட குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு எம்எல்ஏ எல்லாம் அறிவு இல்லை.
அதுவும் தமிழ் மானம் இனம் மொழி காக்க வருகிறார் எங்கள் இளம் தலைவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை இதுல பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழ் மொழியை எங்க காற்றுல பறக்க விட்டுட்டு, அந்த கட்டப்பாடலை பறக்க விட்டுட்டு அப்புறம் எங்கே தமிழ் மொழியை எங்கே காப்பாற்றுறது? அதாவது சீனி சக்கரை சித்தப்பா நான் அடிக்கடி சொல்லுவேன், செவுத்துல எழுதி நக்கப்பான்னு. அப்படிதான் இவங்க பழமொழிகள், புதுமொழிகள், திராவிட மாடல் தத்துவங்கள் எல்லாம் எழுதுவாங்க. ஆனால் உல்டாவாக பின்னாடி பண்ணுவாங்க. இது வந்து சமுதாய சீர்கேடுமா. இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். பெண்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அங்கே கட்டப்பாடலை பார்த்தோம், எந்த பொண்ணை பார்த்தாலும் அவனுக்கு காமந்தான் வரும், காமமாக தான் இருப்பான். அந்த பெண்கள் நல்லவங்க, அவங்க வயிற்று பொழப்புக்கு ஆடுறாங்க. அதை உண்டாக்குறது யாருமா? ஒரு தவறு ஒரு நடக்குதுன்னா தவறை யார் தூண்டுனாங்களோ அவங்க தான் குற்றவாளிமா, அவங்க தான் குற்றவாளி. இன்னைக்கு நாட்டில் வந்து பசி திருடுறான், வறுமை திருடுறான், தாலியா இருக்கிறான், போதை கலாச்சாரம், கஞ்சா அடிக்கிறான், அவுத்து போட்ட ஆட வச்சாக்கா கற்பழிக்கிறான், 5 வயசு குழந்தை கற்பழிக்கிறான். அப்போ அந்த காமத்தை தூண்டுது, மது தூண்டுது, அந்த கஞ்சா தூண்டுது. இதெல்லாம் யாரு? அவங்க தான் குற்றவாளி.
நிச்சயமாக இது ஒரு பக்கம் இந்த திமுகவின் சார்பாக இப்படி ஒரு ஆபாச நடனங்கள் நேற்று நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் தவெகவுல இணைஞ்சிட்டாரு அப்படின்னு உதயநிதி பிறந்த நாளை மழுகடிப்பதற்காக தான் விஜய் வந்து இந்த விஷயத்தை அரங்கேற்றினார் நேத்து அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து உதயநிதி ஒன்றா ரோட்டில் பர்த்டே பண்ணிட்டு இருந்தாரா, குறுக்க ஒரு பூந்து வந்துட்டாரா? இல்லைல்ல, அது ஒரு பக்கம் நடக்குது, இது ஒரு பக்கம் நடக்கிறது தானே இது.
இல்ல, போட்டி போட்டுக்கொண்டு அரசியல்ல வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறார்களான்ற பார்வை.
ஆமாம், நேற்று டிவி முழுக்க வந்து உதயநிதியை ரொம்ப காட்டல, சன் டிவியில் தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. மற்ற சேனல் எல்லாத்துலேயும் செங்கோட்டையன் தான் வந்தார். செங்கோட்டையன் வந்து ஒரு 60-70 கால அரசியல் தேர்ச்சி பெற்றவர். அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவர் இருக்கார். அவர் வந்து அம்மாவை வந்து அப்படியே இதயத்தை பிளந்தாக்கா, செங்கோட்டையன் இதயத்தை அப்படி ரெண்டாக பிளந்தீங்கன்னா ஒரு பக்கம் எம்ஜிஆர், ஒரு பக்கம் ஜெயலலிதாமா இருப்பாங்க.
நடுவில் இப்ப விஜய் வந்துட்டாராமா?
அதுதாங்க இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்ண, டோரை க்ளோஸ் பண்ணும்போது அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, மேலே கொண்டாந்து விஜய் வச்சுட்டார். ஒரு காலமும் செங்கோட்டையன் மாற மாட்டார். இது எனக்கு என்னமோ இது சூழ்ச்சி மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் உண்மையிலே தான் போனாரா? ஏன் அவர் வசதி இருக்குது, வருமானம் இருக்குது, பணம் இருக்குது, எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்குது, 50 ஆண்டு காலமாக அரசியலில் பண்ணியிருக்காரு, நல்ல மரியாதை மதிப்பு இருக்குது. அவ்வளோ ஒரு வெறி மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப வெறி, பதவி வெறி. எங்கேயாச்சும் பதவியை வாங்கிடணும், எப்படியாச்சும் 4 பேர் நம்மளை சொல்லிட்டு அடிக்கணும், 50 பேர் குனிஞ்சு கும்பிடு போடணும், காலில் உழுவணும், பூ போடணும். பைத்தியக்காரங்க. விஜய்கிட்ட போய் சேர்ந்து அது ஒரு பெரிய பேச்சா நேரத்தில் ஊடகம் ஃபுல்லாக விஜய்கிட்ட சேர்ந்துட்டாரு, விஜய்கிட்ட சேர்ந்து விஜயகாந்தை இப்படி தான் தூக்குனாங்க. தூக்கி அவரை கொன்று குமிச்சிட்டானுங்க, அவரை வளரவே விடலை. விஜயகாந்தை போன இடெல்லாம் முள் வச்சானுங்க, போன இடெல்லாம் கல் போட்டானுங்க, போன இடெல்லாம் நெருப்பை கொளுத்தி போட்டானுங்க. அவர் வந்து வாழவே விடலை. இன்னைக்கு வந்து விஜயை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியலை. செங்கோட்டை வந்து அங்கே போய் சேர்ந்ததுனால நம்ம தமிழ்நாடு கோட்டை எப்படி சிதறி போச்சா?
இல்ல, அரசியலே தலைகீழாக மாறப்போகிறதுலாம் தலைப்பு வைக்கிறாங்களேம்மா ஊடகங்கள்.
யார் வைக்கிறாங்க? அது ஊடகங்கள் வந்து நம்ம விஜய்க்காக சொல்கிறாங்கம்மா. அதெல்லாம் தலைகீழெல்லாம் மாறாது. ஒரு செங்கோட்டையன் அப்படி அந்த செங்கோட்டையன் தலைகீழாக மாற போகிறதுன்னா அப்போ ஏன் அதிமுக தோத்துச்சு? அப்போ தூக்கி நிறுத்திருக்கணும்ல. ஏன் வந்து திமுக ஆட்சி போச்சு? அதிமுக ஆட்சி வந்திருக்கணும்ல. செங்கோட்டையன் தான் பெரிய சூரப்புள்ளியாச்சே, பெரிய இவராச்சே, வீரனாச்சே, அவரையும் தொங்க விட்டார் அதிமுகவை. அவருக்கு வந்து ஏதோ ஒரு இங்கே பெரிய பதவி கிடைக்கும், அவர் நினப்பு என்னன்னாக்கா நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயை தூக்கி வச்சு அவருக்கும் ஆள் இல்லைல்ல, எல்லாம் இந்த புஷி அந்த ஆதவ இவங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்கிற 87, 97, 57, 58ன்ட்டு கிடக்குறாரு. சரி, தமிழ் நல்லா பேசுவார் இவர். ஒரு வந்திருக்காரு, பார்ப்போம் என்ன பண்ணுறாரு.
இல்ல, அரசியல்ல அதாவது தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக கார்லாம் கொடுப்பாங்களாமா எல்லாருக்கும்?
ஆ போடுறா. அதான் அண்ணன் கேட்டார், காரு குடிப்பியா, பெட்ரோல் போட்டு குடிப்பியா, சும்மா குடிப்பியான்னு கேட்டார். ஏன் இப்போ கொடுக்க வேண்டியது தானே? மக்கள் ஏழை மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கம்மா. நீ காரு கொடுக்கட்டும், சோறு கொடுநைனா, சோத்த கொடுன ஏமுண்டி ఏమి చెప్పినారు నువ్వు?
விஜய்
ஏமா அவங்க ஆட்கள் நிறைய தெலுங்கு ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து தமிழை சொல்ல தெலுங்குல சொன்னால் புரியும். வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு மக்கள் வீடு இல்லாமல் இருக்க. இப்போ கொடு, நான் ஆட்சிக்கு வந்தால் தான் செய்வேன், நான் முதலமைச்சர் ஆனால் கார் கொடுப்பேன், முதலமைச்சர் ஆனால் பைக்கு கொடுப்பேன். அப்போ முதலமைச்சர் ஆகலைன்னா கொடுக்க மாட்டீங்க. அப்போ வந்து சங்கு தான் ஊன்னு ஊதிட்டு போயிடுவீங்க. இப்போ செய்யுங்கப்பா. நலத்திட்டம் வந்து எப்படி வேணால் செய்யலாமா. வள்ளலார் மடம் இருக்குது, அதுக்கு போனால் 24 மணி அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சாப்பாடு வர்றவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ பண்ணாங்க. திருப்பதிக்கு போங்க, சாப்பாடு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க. மருவத்தூருக்கு போங்க, சாப்பாடு அவர்கள் தான் வந்து தலைவர்கள், அவர்கள் தான் சிறந்தவர்கள். பசியை போக்கணும். நீங்கள் வந்து சோறு போட மாட்டீங்க, ஆனால் பேர் வைப்பீங்க. ஆனால் பெட்ரோல் போட மாட்டீங்க, கார் கொடுக்குறேன்னு எழுதி கொடுப்பீங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போ வரலன்னா கார் இல்லை. ஆட்சிக்கு வந்தால் இவர் முதலமைச்சர்னா கார் கொடுப்பாரு, முதலமைச்சர்னா கார் கொடுக்க மாட்டார்.
இல்ல 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறது தப்புன்னு பேசுற விஜய் கார் கொடுத்து ஓட்டு வாங்குவது சரியான்ற கேள்வி இருக்குமா?
அதான் அவர் வந்து அந்த சினிமா டயலாக்குமா யாரோ எழுதி கொடுக்குறாங்க. பாவம் அந்த பையன் சின்ன பிள்ளை, நல்ல பிள்ளை விஜய், அது தெரியலை. அது வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்குது. அது வாழ்க்கையில் வந்து ஒரு 10 வயசுல நடிக்க வந்த பிள்ளை டைலாக்கை எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து படித்து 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 இங்கே சித்திக்கிறது குறைஞ்சி போச்சு. சொந்தமாக பேசுகிறதில்ல. அவர் பேசுகிறாரு மேடையில், சார் நான் பேசுகிறோம் நம்ம இப்போ என்ன மேடையில் சொல்ல வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படி தான் கேட்கணும். என்ன நண்பா நண்பி, பெரிய ஒரு புலவர். ஒரு 41 பேர் 2 குழந்தை 43 சத்தா ஓடி ஒளிஞ்ச நண்பன். அன்னைக்கு நின்று பேசியிருக்கணும்ல, அன்னைக்கு நின்று கேட்டக்கணும் என்ன நடக்குது அங்கே, சரியாக தவறு, யார் மேலேயோ தவறு, அது ஏதோ சூழ்ச்சியோ என்னமோ அது போகட்டும். அது இனிமேலாவது ஒழுங்காக அரசியல் பண்ணுவேன். புரியலைன்னா ஒரு நல்ல ஆளை வச்சு அதுக்கு தான் செங்கோட்டையன் போயிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் போயிருக்காரா, அவர் தான் வந்து இப்போது நக்கீரன் மாதிரி கீர் கீர்னு அப்போ பண்ணுவார். போய் ஆலோசனைலாம் கொடுத்து விஜய்க்கு நீங்கள் இப்படி நடங்க, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் கையை தூக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டைலெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்காக தான் இவர் செங்கோட்டையன் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்.